செம்மரம்லாம் இங்கே இருக்குது சார். அது ஆல்ரெடி இருந்ததா? எவ்வளோ வருஷம் மரம்? எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது.
எல்லாம் எண்பது வருஷம், எழுபது வருஷம், அறுபது வருஷம் இந்த மாதிரிப்பட்ட மரங்கள்
இதெல்லாம் ஆல்ரெடி இருந்தது, நீங்கள் வரதுக்கு முன்னாடி வந்தது.
இருந்தது இருந்தது.
செம்மரத்தை பற்றி சொல்லுங்கள். செம்மரம் மெயின்டெனன்ஸு அதை பற்றி சொல்லுங்கள் சார். ஏன்னா இங்கே
இல்லை இல்லை செம்மரத்தை நீங்கள் வந்து விதைய அது ஒரு டைம் வந்து நட்டு நீங்கள் அது இலை வர ஆரம்பிச்சிடுச்சுன்னு வச்சுங்க, மெயின்டெனன்ஸ் ஒன்றுமே தேவையில்லை, அது பாட்டுக்கு வளரும். அது இதுதான் அந்த சீடு, செம்மரத்தில் உள்ள சீடு.
ஓ ஓ இதான் செம்மரம் சீடுங்களா?
ம்
இதுக்குள்ளே இருக்கே சார், அதுவா? இதை பிரித்து உள்ள இப்படியே போடணும்.
இல்லை இல்லை அதெல்லாம் அப்படியே இதுதான் இப்படியே தான் போடணும்.
ஓ சார், இப்போ இந்த சீடு இருக்குல்ல சார், இதை போட்டால் அப்படியே முளைச்சிருமா இல்லை இதுக்காக ப்ராசஸ் இருக்கா?
இல்லை முளைக்காது முளைக்காது.
என்ன பண்ணணும் சார்?
அதாவது இது வந்து இப்போ ஆந்திராவில் வந்து ம முதல்ல வந்து நிறைய சீடு இருந்தது, இது மரம் இருந்தது.
ஓகே.
அந்த பெரிய மரத்தை எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஸ்லாட்டர் பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
ஆ
இப்போ அங்கே குவாலிட்டி ஆஃப் மரம் வந்து கிடையாது.
ஆ
ஸோ அதனால் இருக்கிறது வந்து இங்கே இருக்கிற மரம் தான் வந்து எண்பது வருஷம் எழுபது வருஷத்துக்கு மேலே உள்ள மரம்.
ம் ம்
ஸோ இதை வந்து இதை வந்து அங்கே ஃபாரஸ்ட்லேருந்து கார்டு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓ, அதாவது நீங்கள் சொல்ல மாதிரி அறுபது எழுபது வருஷத்துக்கு மேற்பட்ட மரங்கள் இல்லை, ரேர்.
மேற்பட்ட மரம் இல்லை, வேற அங்கே.
ஆ ஆ
ஸோ அதனால் இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு கோணியில் வந்து தண்ணியில் போடுவாங்க, கெட்டி தண்ணியில் போடுவாங்க.
ம்
தண்ணீர் பகல் பூரா தண்ணியில் இருக்கும், நைட்டில் எடுத்து மேலே வச்சுருவாங்க.
ம்
அது மாதிரி ரெண்டு மூணு டைம் ப நாள் பண்ணிக்கிட்டு பாத்தியில் விதைச்சிருவாங்க.
ஆ
இதுக்கு ஜெர்மினேஷனே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வரும்.
ஓ ஓ சொல்ல முடியாது, எல்லா விதையும் போட்டால் வராது.
எல்லா விதையும் வரும்னு சொல்ல முடியாது. நான் ஏன்னா ட்ரை பண்ணனால சொல்கிறேன்.
ஓகே.
நான்
நீங்கள் இது மாதிரி இந்த கோணிக்குள்ளே தண்ணிக்குள்ளே ஊற வச்சு போடுறதுன்ற எ எத்தனை முறை போடணும் அந்த மாதிரி?
மூணு டைம், மூணு நாள் பகல நைட்டை எடுத்து வெளியே நம்ம விதை நெல் வைக்கிறோம்ல, அது மாதிரி தண்ணியில் போட்டுட்டு சாயங்காலம் எடுத்து வேணுமா வெளியே வச்சிடறோம், திருப்பி திருப்பி காலையில் போடுறோம்.
மூணு நாளா இல்லை? ஆ, நைட்டு போய் என்ன பண்ணணும்? ஆமாம் ஆமாம்.
அதே ப்ராசஸ் தான் இதுக்கும்.
ஓ, அது கோணியில் தான் போடணும், நேராக தண்ணியில் போடுறதெல்லாம் கிடையாது.
ஆஹா, நேராக தண்ணியில் போட்டால்
இதோட மதிப்பு எல்லாம் எப்படி சார்? நம்ம வெளில கேட்கும்போது சில லட்சங்கள் கோடிகள் அப்படின்னு பெ பெருசாக சொல்கிறாங்க. நீங்கள் இயல்பா ஆ
சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனால் அதை கொண்டு வந்து எந்த சேனலில் எப்படி கொண்டு போய் விற்கணும் அப்படின்னு உள்ளதை பொறுத்து இருக்குது.
ம்
கவர்மெண்ட் ஒரு ஃபிக் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நாற்பத்தஞ்சு லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம்னு சொல்லிட்டு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் அந்த ரேட்டுக்கு பையர் வரணும். பையர் இப்போ நாலு மூணு வருஷமாக கொரோனா டிமானிட்டைசேஷன் இது அதுன்னு சொல்லிட்டு உள்ள பிரச்சனையெல்லாம் யாரும் வரல. ஸோ அதனால் அது ஸ்ட்ரைக். இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க வந்து காசு வச்சுருப்பான், அவன் பிளாக்கில் கிடைக்குமான்னு பார்ப்பான். பிளாக்கில் விற்றுக்கிட்டு ஒருத்தன் பிரச்சனையில் மாட்டுறதை விட விற்காமல் இருக்கிறது பெட்ரு ஒன்று. ரெண்டாவது அவன்கிட்ட அவன் ஒயிட்லேயே வாங்குறதுன்னா ரெண்டு பத்து லட்சத்துக்குள்ளதை ஒரு ரெண்டு லட்சத்துக்கு கேட்பான். ஸோ அது நமக்கு கட்டுப்படி ஆகாதுல்ல.
இது தாண்டி நீங்கள் வேற என்னென்ன விவசாயம்லாம் இதுக்குள்ளே பண்ணிட்டு இருக்கீங்க? இடையில இடையில ஊடு பயிராகவும் நிறையா பண்ணியிருக்கீங்க, பார்க்க வரும்போது பார்த்தோம்.
இதில் நாங்கள் இந்த இடத்த வந்து டெவலப் பண்ணி வயலாட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் பண்ணோம். தென்னை மரம் ஒரு முந்நூறு தென்னை மரத்துக்குள்ளே இது பண்ண இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைனாக நாங்கள் நட்டுருப்போம். எங்கெங்கே கேப்பு கிடைக்குது, எங்கெங்கே ஸ்பேஸ் இருக்கோ அந்த இடத்த நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணோம்.
அதில் தென்னை மரம் வச்சுருக்கீங்க.
தென்னை மரம் வச்சுருக்கோம்.